பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசை வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பானுமதி தான் பண்ணியிருக்கிறா, ஆனால் நீ என்னன்னா இசையை போட்டு இப்படி சந்தேகப்பட்டுட்டே அப்படிங்கும்போது உடனே வந்து ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளையா பானுமதி ஆண்டி வந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்க, நம்ம பண்ணின தப்புக்கு அவங்க பலிகடா ஆயிட்டாங்க, எப்படியா இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு தான் பானுமதி ஆண்டியும் நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா நினைக்கவும் உடனே ஸ்ரீஜா வந்து விஷால் கிட்ட சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு விஷால், நான் வந்து இசையை தான் பண்ணியிருக்காளோன்னு சொல்லிட்டு நான் வந்து தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜா வந்து நடிக்கவும் இப்போ விஷால் வந்து சொல்கிறாங்க, இதுக்கு பரவாது நீ இசையை வந்து புரிஞ்சுக்கோ, அவள் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் ஸ்ரீதா விஷால் அப்படின்னு ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இங்கே ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா கிட்ட இருந்து எப்படியாவது உண்மையை வரவழைக்கணும்னு சொல்லிக்கிட்டு ராகவ், இசை, அவங்க வர்ஷினி இவங்க மூணு பேரும் வந்து ஒவ்வொரு திட்டமாக போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள பயமுறுத்துற மாதிரிக்கு ஒன்று ஒன்றா செய்யவும் அப்போ ரம்யா வந்து ஸ்ரீஜாவுக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறாங்க, நீ உடனடியாக வா அப்படின்னு சொல்லவும் உடனே ஸ்ரீஜாவும் வராங்க. என்ன ரம்யா என்னை உடனே வர சொன்ன, ஆன்ட்டி வேற தாலி எடுக்க போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு நாள் தானே இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ ரம்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ஸ்ரீஜா எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற, பயமா இருக்கு அப்படிங்கும்போது ஆமா ராத்திரியானா இந்த மாதிரிக்கு வந்து ஒரே சத்தமாக கேட்டுட்டு இருக்குது, இதுல எனக்கு ஒரு லெட்டர் வேற வந்தது, அந்த லெட்டர்ல நீ உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க, யார் இது எழுதுனாங்கன்னு எந்த அட்ரஸுமே இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு அப்படிங்கவும் அப்போ ஸ்ரீஜா வந்து சொல்றாங்க, அங்கே பாரு ரம்யா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது இங்கே பாரு நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போற, ஆனால் ராத்திரிலாம் வந்து இந்த வீட்டில் இருக்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, நான் பேசாமல் அங்கேருந்து கிளம்பி போயிடட்டுமா இல்லைனா வந்து நான் உண்மையை சொல்லிட்டுமான்னு கேட்கும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, உண்மையை சொல்ல போறியான்னு கேட்கும்போது ஆமாம் அதாவது இந்த மாதிரிக்கெல்லாம் தப்பு நடக்கல அப்படின்னு விஷாலுக்கிட்ட நான் உண்மையை சொல்லிட்டுமா அப்படிங்கவும் இங்கே பாரு இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு நாள் தான் இருக்குது, எல்லாமே திட்டம் போட்டு பக்காவாக பிளானாக கரெக்டாக போயிட்டு இருக்குது, அதனால பேசாமல் நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜா வந்து ரம்யா போட்டு திட்டுறாங்க. உனக்கு பயமா இருந்துச்சுன்னா நீ வேற எங்கேயாவது போய் தங்கிக்கோ, நீ தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் வேற எங்கே போய் தங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாரு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ அதை பற்றியே இதை நினைச்சிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போ ரம்யா நினைக்கிறாங்க, இவ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிருந்தா, ஆனால் நானும் இந்த அவசியம் எல்லாம் பட வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க சுபத்ரா வீட்டுக்கு ஒரு சாமியார் வராங்க. அப்போ அவங்க வந்ததுமே சுபத்ரா அவங்க மாமியார் எல்லாமே வந்து அவங்கள வரவேற்கிறாங்க. சாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது உண்மையிலே நாங்கள் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும், நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் என் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என் ரெண்டு மருமகளையும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருமா, உன் சின்ன பையன் கல்யாணத்தை வச்சுதான் உன் பெரிய பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கவும், இது அப்படி சொன்னதுமே வந்து சுபத்ராவுக்கு ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா உன் ரெண்டு பையங்கள்ல ஃபர்ஸ்ட் சின்ன பையனுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், சின்ன பையன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமா தான் பெரிய பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும், இப்படி சொன்னதுமே ருக்கு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த சாமியார் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு அப்படி இப்படி சாமியார் சொல்றதை பார்த்துட்டு உடனே ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ விஷால் ஃபர்ஸ்ட் என் கழுத்துல தாலி கட்டிட போறாரு, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும், அப்போ வந்து சாமியார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சுபத்ரா, ஃபர்ஸ்ட் உன் சின்ன பையனுக்கு தான் கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் உன் பெரிய பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கவும், என்ன சாமி இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, இது வழக்கத்துக்கு மாறாலாம் இருக்குது, எப்பவுமே வந்து நம்ம வழக்கப்படி பெரியவனுக்கு தானே ஃபர்ஸ்ட் வந்து கல்யாணம் நடக்கணும், அதுக்கப்புறம் வந்து சின்னவனுக்கு அப்படிங்கும் போது நீ சொல்றது சரிதான், ஆனா ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி தான் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லவும், சரி சாமி நீங்களே இப்படி சொல்லி முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா நாங்கள் அப்படியே செஞ்சிருந்தோம் அப்படின்னு சுபத்ராவும் அவங்க அத்தை அப்புறமா சுபத்ராவோட கணவர் எல்லாருமே சொல்லவும், அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, சாமி என் மருமகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க, என் மருமகளையும் மகனுங்களையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து பார்த்தோம்னா சாமியை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே அவங்க இசையை கூப்பிடவும் உடனே வந்து இசை வந்து சாமியார் பக்கத்தில் வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா விஷாலை கூப்பிடவும் விஷாலும் வந்து சாமியார் பக்கத்தில் வரவும் ரெண்டு பேருக்கும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை வந்து சாமியார் கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் கூட யோசிக்காத வந்து ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நடந்துட்டு இருக்குது, விஷாலுக்கும் இசைக்கும் வந்து இந்த சாமியார் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, விஷால் வந்து என்ன தன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, இந்த சாமியார் என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து அதிர்ச்சி அடையவும், அப்போ சிந்தாமணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியலையே, நடக்கிறது எல்லாமே வந்து அவளுக்கு சாதகமாக தான் நடந்துட்டு இருக்குது, இப்போ என்னன்னா சாமியார் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கவும், அப்போ ருக்கும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, விஷாலுக்கும் இசைக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கும் போதே உடனே வந்து அவங்க சுபத்ரா வந்து சொல்றாங்க, சாமி விஷால் கட்டிக்க போற பொண்ணு வந்து இங்க நிக்கிறா பாருங்க, இந்த நிக்கிறால ஸ்ரீஜா, இவா காலத்துல தான் விஷால் வந்து தாலி கட்ட போறான், இவா தான் வந்து சின்ன மருமக அப்படின்னு சொல்லவும் உடனே சாமியார் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸ்ரீஜாவே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கவும் உடனே வந்து ஸ்ரீஜாவுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சாமியாரை பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ சாமியார் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, யார் யாருக்கு என்னன்னு கடவுள் வந்து விதி போட்டுட்டாரு, விதி போட்ட முடிச்சுல தான் அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாமியார் வந்து சிரிச்சுட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சுபத்ராவுக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்போ ராகவ் வர்ஷினியா அவங்களையும் கூப்பிட்டு சாமியார் வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. இப்படி வந்து இவங்க நாலு வரையும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு போகும்போது அப்போ உடனே வந்து சுபத்ரா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, சாமியை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஸ்ரீஜா வந்து அவங்க சுபத்ராட்ட சொல்றாங்க, ஆண்டி இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, விஷால் ஏன் கழுத்துல தானே தாலி கட்ட போறாரு அப்படின்னா விஷாலுக்கும் எனக்கும் தானே அந்த சாமியாரை வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், இவர் என்னன்னா இப்படி இசையோ கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறாரு, நீங்க கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாம சிரிச்சுக்கிட்டு போறாரு, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சிந்தாமணி சொல்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம், அப்ப விஷாலுக்கும் இசைக்கு தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம் போலுக்கு அப்படிங்கவும், இங்க பாரு நானே கோவமா இருக்கிறேன், நீ பேசாம இருக்க மாட்டே அப்படின்னு ஸ்ரீஜா வந்து சிந்தாமணி போட்டு திட்டவும் அப்ப சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, ஸ்ரீஜா நீ கொஞ்சம் அமைதியாயிரு, சாமியார் எதுக்காக இப்படி பண்ணாருன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சுபத்ரா வந்து இப்படி ஸ்ரீஜா கிட்ட சொன்னாங்களே தவிர சுபத்ராவுக்கும் சந்தேகமாக இருக்குது. எதுக்காக சாமியார் இந்த மாதிரிக்கு பண்ணினாரு, அவர் நம்மகிட்ட கேட்டதுக்கு நம்ம கேட்டது கூட அவர் வந்து சிரிச்சுக்கிட்டு பண்ணாரு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க.